ஹாய் நண்பா, ஹாய் சிஸ்டர், ஹாய் பிரதர். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு 2025 என்னோட நியூ இயர் வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போடலான்ட்டு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் நண்பா. தினமும் நம்மளுக்கு எனி ஒரு ஷோ, எந்த ஷோ வின்னிங் வருதோ அந்த ஷோ நம்பர் நம்மளுக்கு கொடுக்கணும் நண்பா. அப்படி உங்களுக்கு நீங்கள் மெயினாக டார்கெட் பண்ணணும், எனக்கு இந்த ஷோவுக்கு எனக்கு வேணும்னா உங்களுக்குள்ளே நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றி நம்ம எடுக்க போகிறோம் நண்பா. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி, 4 ஷோவுமே ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நேற்று ரிசல்ட்டில் 4 ஷோவுமே ஃபுல் பாக்ஸு வெற்றி, ஏபிஎஸ்சி பிசி வெற்றி, சிங்கிள் போர்டு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா 1/1/2025 நியூ இயர் அன்னைக்கு நம்ம வீடியோ போடுறோம். இது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். கம்பல்சரி நம்ம வெற்றி எடுக்க போகிறோம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒரு மணி டிஆர் லாட்ரிக்கு மட்டும்தான் நான் கொடுக்குறேன். பாக்கிகள்லாம் நம்மளுக்கு எப்பொழுதும் மாதிரி வாங்குற மாதிரி வாங்கணும். நம்ம உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கேட்குறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பழைய வீடியோவில் இருக்குது. அப்படி உங்களுக்கு இன்றைக்கும் வாட்ஸ்அப் புதுசாக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்மளுக்கு இன்றைக்கி வெற்றி எடுக்கணும், 1ஆம் தேதி நம்மளுக்கு அமௌண்ட்டு நம்மளுக்கு வரணும், இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு single board guessing, ABSC BC guessing, box guessing வேணுங்கிற நண்பர்கள் நம்ம ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன் நண்பா. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கம்பல்சரி வெற்றி எடுக்கணும் நண்பா. பார்த்தீங்கன்னா 1/1/2025 அன்னைக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு single board guessing, ABSC BC guessing, box guessing வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா, 052. இதான் நம்ம WhatsApp number. Single board guessing வரும், ஏபிசி பிசி கெஸ்ஸிங் வரும் நண்பா. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எல்லாத்துக்குமே நம்ம கெஸ்ஸிங் எடுத்துருக்கோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான வெற்றி கொடுக்க போகிறோம். நேற்று கொடுத்த வெற்றி எல்லாம் இங்கே இருக்குது. இன்றைக்கி சூப்பரான கெஸ்ஸிங் இருக்குது நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் கேளுங்க, இல்லைன்னா இதே ப்ளே பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி இருக்குது. ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 3, ஏபிஏசி பிசி பாருங்கள் 3 1 4 1 3 6, 8 9 0 9 8 4. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 8 3, B board 4 1, C board 0 2 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 9 1 8 3 1 9, 3 4 6 8 6 5, 3 0 1 2 5 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதை பற்றினா இன்றைக்கி எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். இதில் உங்களுக்கு வேணும்னா single board guessing வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு வெற்றி அடிக்கும் நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Thank you நண்பா. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் நண்பா. ஹாப்பியாக இருங்க. இந்த புத்தாண்டை வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றியோட வெல்லலாம் நண்பா. Thank you நண்பா.